ஹாய் ஹலோ வணக்கம் தூத்துக்குடி மக்களே. நம்ம தூத்துக்குடி ஹுண்டாய் ஷோரூம் எதிரில் உள்ள ஆன் ஸ்கூலுக்கு அப்படி ஆப்போசிட்டில் உள்ள எம்ஜி நகர் பாருங்கள். ஸ்கூலு ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் உள்ள எம்ஜி நகரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழே முக்கால் சென்ட் அப்ரூவல் பிளாட்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல அருமையான தெற்கு பார்த்த பிளாட்டுங்க. பாருங்கள், இது ஸ்கூலு. ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் உள்ள எம்ஜி நகர் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடம். பிளாட்டு பார்த்தீங்கன்னா அப்ரூவல் பிளாட்டுங்கனால நமக்கு வேலிசன் கூட தான் செய்யும், குறையாது. பாருங்கள், இதான் பிளாட்டு. பிளாட்டோட அளவு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணுக்கு எழுபத்தி நாலு இதாக இருக்குது பாருங்கள். இதான் மேல் பக்கம் கீழ் பக்கம் உள்ள கல், இது மேல் பக்கம் உள்ள கல். பாருங்கள், பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாயிரம் ரோடு பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு ஐநூறு மீட்டர் தூரம் தாங்க இருக்கும். பாருங்கள், இது வந்து உங்களுக்கு தெற்கு பார்த்த பிளாட்டு. ரோடு பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகல ரோடுங்க. நமக்கு வந்து பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்கிறதுனால வேலிஷன் கூட தான் செய்யல, குறையாது. இன்னொன்று கேட்டிங்கன்னா உங்களுக்கு அப்ரூவ்ட் பிளாட்டு, நம்ம லோன் வாங்கினாலும் லோன் வாங்கிக்கலாம். சுற்றி பார்த்தீங்கன்னா கம்பெனி தான். பாருங்கள், ஜோதி பின்னாடி உள்ள இடம் பாருங்கள், இதுதான் கல், மேல் பக்கம் உள்ள கல்லுங்க இது. நல்லா இருக்குது பாருங்கள், மேல் பக்கம் உள்ள கல். இந்த வேலைக்கு அந்த செடிக்கு பக்கத்தில் இருக்கு பாருங்கள், அது கீழ் பக்கம் உள்ள கல். நமக்கு இங்கேருந்து எட்டாவது ரோடு பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தா ஒரு ஐநூறு மீட்டர் தூரம் தாங்க இருக்கும். பாருங்கள், கார் பஸ்லாம் போதான். இதாங்க பாரத் பெட்ரோல் பல்க்கு, அதாவது மாருதி ஷோரூமுக்கு எய்த்தே உள்ள பாரத் பெட்ரோல் பல்க்கு. பாருங்கள், நம்ம நிற்கிற தூரத்துலேருந்தே பக்கத்தில் தெரியும். அதாவது ஐநூறு மீட்டர் தூரம் தாங்க இருக்கும். கரெக்டாக எட்டாவது ரோட்லேருந்து நம்ம இடத்துக்கு வாங்க, ஐநூறு மீட்டர் தூரம் தான் இருக்கும். அதனால் வேலிஷன் கூட தான் செய்யல, குறையாது. இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடம். நல்ல முப்பது அடி ரோடு இருக்கிறதுனால நமக்கு எதுக்குனாலும், அதாவது நம்ம இன்வெஸ்ட் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை வீடு வீடு கட்டினாலும் கட்டலாம். இப்போதைக்கு யாரும் அதை கட்டாமல் இருக்காங்க. பாருங்கள், மாருதி ஷோரூமு அப்படிங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கான் ரூஃபிங் இந்த ஸ்டீல் இருக்குல்ல, அதில் உள்ள அப்படிங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்ட் ஆண்ட் ஸ்கூல் வரும். இந்த பாருங்கள், இது ஆண்ட் ஸ்கூலு. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஜோதி நகர், ஜெயலட்சுமி நகர்லாம் வரும். இந்த வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஜெயலட்சுமி நகரில் தாங்க இந்த வீடுகள்லாம் இருக்குது. பாருங்கள், சுற்றி நல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். முப்பது அடி ரோடு இருக்குது பார்த்துக்கோங்க. பிளாட்டு பார்த்தீங்கன்னா அப்ரூவல் பிளாட்டு. அதனால் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், வீடு கட்டினாலும் வீடு கட்டலாம். பாருங்கள், இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எண்பது ஜோதி நகர் எண்பது அடி ரோடு பின்னாடி போகும்.
இங்கேருந்து நமக்கு வேலவன் ஹைப்பர் மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இல்லை ரெண்டரை கிலோமீட்டர் தான் வரும். ஏபிசி காலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் வரும். ஸ்கூல் ஃபெசிலிட்டி உங்களுக்கு ஆன் ஸ்கூல் ஏற்ற மாதிரியே இருக்குது, சிபிஎஸ்சி. அதே மாதிரி ஆண்டனி ஸ்கூல் இங்கேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரும். அது மெட்ரிகுலேஷன். விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே. Thank you.